வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். அரசியல் சாசன தினம் நாடு முழுவதும் இன்று கொண்டாடப்படுகிறது. காசி தமிழ்ச் சங்கமம் அடுத்த மாதம் நடைபெற இருப்பதையொட்டி காசியின் வளமான பாரம்பரியத்தையும் தமிழ் கலாச்சாரத்தையும் பிரதிபலிக்கும் வகையில் வாரணாசியில் ரங்கோலி போட்டி நடைபெற்றது. ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெறாதவர்கள் பணியில் தொடர ஏதுவாக கல்வி உரிமை மற்றும் தேசிய ஆசிரியர் கல்விக் குழும சட்டங்களை திருத்துமாறு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மத்திய அரசை கேட்டுக் கொண்டுள்ளார். மதுரை, தேனி, திண்டுக்கல் மாவட்ட மக்களின் குடிநீர் மற்றும் பாசன ஆதாரமாக திகழும் ஐம்பத்தெட்டு கிராம கால்வாயை தூர்வார வேண்டும் என்று பிஜேபி வலியுறுத்தியுள்ளது. முல்லைப் பெரியாறு அணையின் நீர்மட்டம் நூற்று நாற்பது அடியை எட்டியதை அடுத்து கேரளாவின் இடுக்கி மாவட்ட கரையோரப் பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். அரசியல் சாசன தினம் நாடு முழுவதும் இன்று கொண்டாடப்படுகிறது. எனது அரசியல் சாசனம் எனது பெருமை என்பதே இந்த ஆண்டின் மையக் கருத்தாகும். இந்திய அரசியல் சாசனம் ஏற்றுக் கொள்ளப்பட்டதன் எழுபத்து ஆறாம் ஆண்டு தினத்தையொட்டி நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் நடைபெறும் விழாவில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன், பிரதமர் திரு நரேந்திர மோடி, மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா, மத்திய அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்க உள்ளனர். இந்நாளையொட்டி மலையாளம், தெலுங்கு, மராத்தி, காஷ்மீரி, பஞ்சாபி, ஒடியா, அசாமிஸ், போடோ மற்றும் நேபாளி ஆகிய ஒன்பது மொழிகளில் அரசியல் சாசன மொழிபெயர்ப்பும் இன்று வெளியிடப்படுகிறது. அதேவேளையில் நகரங்கள், கிராமம் என நாடு முழுவதும் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் பொதுமக்கள், அரசு ஊழியர்கள் பங்கேற்று அரசியல் சாசனத்தின் முகப்புரையை வாசிக்க உள்ளனர். மத்திய மாநில அரசுகள், யூனியன் பிரதேசங்கள் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளின் சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. காசி தமிழ்ச் சங்கமத்தின் நான்காம் ஆண்டு விழா அடுத்த மாதம் நடைபெற இருப்பதையொட்டி வாரணாசியில் உள்ள அஸ்ஸிகாட் பகுதியில் நடத்தப்பட்ட ரங்கோலி போட்டியில் ஏராளமானோர் பங்கேற்று காசியின் வளமான பாரம்பரியத்தையும் தமிழ் கலாச்சாரத்தையும் பிரதிபலிக்கும் கோலங்களை தீட்டினர். பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் ஏற்பாடு செய்திருந்த இந்த நிகழ்ச்சியில் மதுரை மீனாட்சியம்மன் கோயில், காசி விஸ்வநாதர் கோயில் மாதிரிகள் உட்பட நாட்டுப்புறக் கலை, கட்டடக்கலை, புராணங்கள் மற்றும் காசியிலும் தமிழகத்திலும் உள்ள கலாச்சார சின்னங்களை எடுத்துரைக்கும் விதமாக இடம்பெற்ற கோலங்கள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. இந்த போட்டி நாட்டின் கலாச்சார ஒற்றுமைக்கு உதாரணமாக அமைந்ததுடன் காசி தமிழ்ச் சங்கமத்தின் நோக்கங்களை வலுப்படுத்துவதாக இருந்தது என்று போட்டி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெறாதவர்கள் பணியில் தொடரவும் பதவி உயர்வு பெறவும் ஏதுவாக கல்வி உரிமைச் சட்டம் மற்றும் தேசிய ஆசிரியர் கல்விக் குழும சட்டங்களில் உரிய திருத்தங்களை மேற்கொள்ளுமாறு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு எழுதியுள்ள கடிதத்தில், தற்போது பணியில் உள்ள அனைத்து ஆசிரியர்களும் இரண்டு ஆண்டுகளுக்குள் டெட் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். ஐந்து ஆண்டுகளுக்கும் குறைவாக பணிக்காலம் உள்ள ஆசிரியர்கள் இத்தேர்வில் தேர்ச்சி பெறாவிட்டால் பதவி உயர்வுக்கு தகுதியற்றவர்களாக கருதப்படுவார்கள் என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பை சுட்டிக்காட்டியுள்ளார்.
இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டுக்கு முன்பு நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு இதுபோன்ற தகுதித் தேர்வில் இருந்து விலக்கு அளிக்கப்பட்டிருந்ததாக கூறியுள்ள அவர், உச்சநீதிமன்ற தீர்ப்பால் இரண்டு ஆண்டுகளுக்குள் டெட் தேர்வில் தேர்ச்சி பெறாத ஆசிரியர்களின் பணி பறிக்கப்படும் நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் மட்டும் சுமார் நான்கு லட்சம் ஆசிரியர்கள் பாதிப்புக்கு ஆளாகும் நிலை உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இது மாநிலத்தில் நிர்வாக ரீதியாக சிக்கலை உருவாக்கும் என்பதால் பிரதமர் திரு நரேந்திர மோடி இப்பிரச்சினையில் தலையிட்டு ஆசிரியர்களின் நலனை பாதுகாப்பதுடன் குழந்தைகளின் கல்வியும் பாதிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்யுமாறு முதலமைச்சர் கேட்டுக் கொண்டுள்ளார். மதுரை, தேனி, திண்டுக்கல் மாவட்ட மக்களின் குடிநீர் மற்றும் பாசன ஆதாரமாக திகழும் ஐம்பத்தெட்டு கிராம கால்வாயை முறையாக தூர்வார வேண்டும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் மாநில அரசை வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், வைகை அணை நிரம்பி தேனி மாவட்டத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போதிலும் இந்த கால்வாயில் உரிய நேரத்தில் தண்ணீர் திறக்கப்படாததால் நூற்றுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டதாக கூறியுள்ளார். பொதுமக்களின் போராட்டத்திற்குப் பிறகு கால்வாயை முறையாக சுத்தம் செய்யாமல் தற்போது திறந்துவிடப்பட்டுள்ள தண்ணீரும் இத்திட்டத்தால் பயனடையும் கிராமங்களை சென்றடைவதில் தொய்வு ஏற்பட்டுள்ளதாக திரு நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
முல்லைப் பெரியாறு அணையின் நீர்மட்டம் நூற்று நாற்பது அடியை எட்டியது. இதையடுத்து கேரளாவின் இடுக்கி மாவட்ட கரையோரப் பகுதிகளுக்கு முதற்கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் மழையால் முல்லைப் பெரியாறு அணையின் நீர்மட்டம் படிப்படியாக உயர்ந்து தற்போது நூற்று நாற்பது அடியை எட்டியுள்ளது. இதனால் வல்லக்கடவு, சப்பாத்து, வண்டிப்பெரியார், உப்புத்தரா உள்ளிட்ட கேரளாவின் இடுக்கி மாவட்டத்தில் உள்ள முல்லைப் பெரியாற்றின் கரையோர பகுதி மக்களுக்கு முதல்கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இதற்கான கடிதம் தமிழ்நாடு நீர்வளத்துறை சார்பில் கேரளாவின் இடுக்கி மாவட்ட நிர்வாகத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது.
தொடர்ந்து அணையின் நீர்மட்டம் நூற்று நாற்பத்தி ஓரு அடியை எட்டியதும் இரண்டாம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கையும் நூற்று நாற்பத்தி இரண்டு அடியை எட்டியதும் இறுதி மற்றும் மூன்றாம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டு உபரி நீர் கேரளாவிற்கு முல்லை பெரியாற்றின் வழியாக திறக்கப்படும். ஆனால் ரூல் கர்வ் விதிப்படி நவம்பர் முப்பதாம் தேதிக்கு பிறகுதான் முல்லை பெரியாறு அணையில் தமிழ்நாடு அரசால் நூற்று நாற்பத்தி இரண்டு அடிக்கு தண்ணீர் தேக்க முடியும் என்ற சூழல் உள்ளதால் அதற்கு முன்பாக நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை தீவிரமடைந்து நீர்மட்டம் உயர்ந்தால் முன்கூட்டியே கேரளாவிற்கு உபரி நீர் திறக்கும் சூழல் நிலவுகிறது. தேனியிலிருந்து ராஜ்குமார்.
இந்நிலையில் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அருகே உள்ள திருமூர்த்தி மலை பஞ்சலிங்க அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலாப் பயணிகளுக்கு தொடர்ந்து நான்காவது நாளாக இன்றும் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இருவரிச் செய்திகள். பங்களாதேஷ் இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் திரு முகமது யூனூஸ் பதவி விலக வேண்டும் என்று அவாமி லீக் கட்சி வலியுறுத்தியுள்ளது. நேபாளத்தின் ஜனக்பூரில் உள்ள ஜானகி கோவிலில் ராமபிரான் சீதாதேவி திருமணம் நடைபெற்றதை குறிக்கும் விவா பஞ்சமி கொண்டாடப்பட்டது. சுகாதார ஆராய்ச்சிக்கான ஒருங்கிணைந்த வழிகாட்டுதல் குறித்து சி எஸ் ஐ ஆர் மற்றும் ஐ சி எம் ஆர் அமைப்புகளுக்கு இடையேயான கலந்தாலோசனைக் கூட்டம் புதுதில்லியில் நடைபெற்றது. மயிலாடுதுறை தரங்கம்பாடி இடையே ரயில் சேவை தொடங்கப்பட்டு நூறு ஆண்டுகள் நிறைவடையும் நிலையில் இந்த வழித்தடத்தில் மீண்டும் ரயில் சேவை தொடங்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்று ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு மேரா யுவபாரத் அமைப்பின் சார்பில் திண்டுக்கல்லில் உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்ற ஒற்றுமை பேரணியில் தேசிய கொடியுடன் மாணவர்கள் பங்கேற்றனர். இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் சென்னை கிளை சார்பில் அலுமினிய கண்டக்டர்களின் தரநிலை குறித்த கலந்துரையாடல் நடைபெற்றது. உலகக்கோப்பை ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் பங்கேற்க உள்ள இந்திய அணி வீரர்கள் மாமல்லபுரம் கடற்கரை கோவிலை கண்டு ரசித்தனர். ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த சமையல் எரிவாயு நுகர்வோர் குறைதீர்ப்பு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நாளை நடைபெறும் என்று மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலைப்பகுதி பழங்குடியின விவசாயிகளின் முன்னேற்றத்திற்காக கருமிளகு சாகுபடி குறித்த சிறப்பு பயிற்சி முகாம் நடைபெற்றது. கார்த்திகை சோமவாரத்தை முன்னிட்டு காரைக்கால் ஸ்ரீ நித்ய கல்யாணி சமேத ஸ்ரீ நித்தீஸ்வரர் கோவிலில் ஆயிரத்து எட்டு சங்காபிஷேகம் நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். பதினேழு வயதிற்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கால்பந்து தகுதிச் சுற்றுப் போட்டியில் இந்தியா இன்று சீன தைபே அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி குஜராத்தின் அகமதாபாத்தில் இரவு மணி ஏழு முப்பதுக்கு நடைபெறுகிறது. சையத் முஸ்தாக் அலி கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அரசியல் சாசன தினம் நாடு முழுவதும் இன்று கொண்டாடப்படுகிறது. காசி தமிழ்ச் சங்கமம் அடுத்த மாதம் நடைபெற இருப்பதையொட்டி காசியின் வளமான பாரம்பரியத்தையும் தமிழ் கலாச்சாரத்தையும் பிரதிபலிக்கும் வகையில் வாரணாசியில் ரங்கோலி போட்டி நடைபெற்றது. ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெறாதவர்கள் பணியில் தொடர ஏதுவாக கல்வி உரிமை மற்றும் தேசிய ஆசிரியர் கல்விக் குழும சட்டங்களை திருத்துமாறு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மத்திய அரசை கேட்டுக் கொண்டுள்ளார். மதுரை, தேனி, திண்டுக்கல் மாவட்ட மக்களின் குடிநீர் மற்றும் பாசன ஆதாரமாக திகழும் ஐம்பத்தெட்டு கிராம கால்வாயை தூர்வார வேண்டும் என்று பிஜேபி வலியுறுத்தியுள்ளது. முல்லைப் பெரியாறு அணையின் நீர்மட்டம் நூற்று நாற்பது அடியை எட்டியதை அடுத்து கேரளாவின் இடுக்கி மாவட்ட கரையோரப் பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.